ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Welcome to Balasakthi channel. இன்றைக்கி பொட்டேட்டோ எக் ஆம்லேட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது உருளைக்கிழங்கு முட்டையும் போதும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ முட்டையும் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு சாப்பரில் உருளைக்கிழங்கு ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு இது கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்னென்ன வெஜிடேபிள் கேரட் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்டியாக, ஹெல்த்தியானது கூட. இப்போ பாருங்கள், சாப்பரில் போட்டோன்னா நல்லா ஆகிடுச்சா, ஃபைன் சாப்பிங் ஆகிடுச்சு. இது கூட கருவேப்பிலை ப்ளஸ் முட்டை நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த முட்டையும் என்ன பண்ணியிருக்கேன், இது கூட சேர்ந்து சாப்பரில் இப்போ போட போகிறோம் பாருங்கள். இது கூட நீங்கள் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சால்ட்டு போட போகிறேன் பாருங்கள். இப்போ பொட்டேட்டோ சாப் பண்ணது நல்லாயிருக்கு. முட்டையும் போட்டுச்சு, கறி லீவ்ஸு, இது கூட சில்லி பவுடர், கரம் மசாலா, அடுத்ததாக கொத்தமல்லி, கொரியண்டர் பவுட்ரு, இதெல்லாம் சேர்த்து திருப்பி சாப்பர் க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுங்கள். எடுத்து சாப் பண்ண பாருங்கள், எவ்வளோ அழகாக சாப் பண்ணி கொடுக்குது நமக்குன்னு பாருங்களேன். பாக்ஸ் இப்போ ஓப்பன் பண்ணி கட்டுறேன் பாருங்கள். அதில் இருக்க பிளேடை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல்ல என்னோடதில் லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை எடுத்து நம்ம ஆம்லேட் ஊற்றலாம் பாருங்கள். ஈவினிங் வந்த உடனே பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே செஞ்சு கொடுங்க, இல்லை மார்னிங்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட, ரொம்ப ஆரோக்கியமானது. வீட்டில் இருந்தால் நம்ம டக்குன்னு முட்டையும் உருளைக்கிழங்கு தான் செய்யலாம். பிடிச்சா சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.